வணக்கங்க. இருபத்தி மூணு நாலு இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. நாலு பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, ஆறு மாதம் சினை நிறைவுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை கண்ணுக்கு போக பீச்சி இருக்குதுங்க. நல்ல ஊசி கொம்பில் தெளிவான ஒரு கிடாரிங்க. நாலு பல்லு, ரெண்டாம் நீத்து, ஆறு மாதம் சினை நிறைவு, மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்தில் கண்ணுக்கு போக ஒரு மூணு லிட்டர் பால் பீச்சி இருக்குதுங்க. வண்டியில் வந்து இப்போ தான் இறங்குச்சுங்க. இறங்கினோடனே நம்ம வீடியோவாக எடுக்கிறதுனால மாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. தண்ணி குடித்து பார்க்க பார்க்கும்போது ஒரு நாள் கழித்து பார்த்தோம்னா நல்ல தெளிவான வயிறு நம்பி இருந்ததுன்னா நல்ல நோட்டமாக தெரியுங்க. வால் நல்லா சன்ன வாலுங்க. கொம்பு ரெண்டு பயிர் கொம்புங்க. பல்லு நாலே பல்லுங்க. காங்கைங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. செனை உத்தரவாதத்தோட ஒரு காங்கை மாடு ரெண்டாம் நீத்து நாலு பல்ல யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரியும் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரியான தரத்தில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. நேரில் வாங்க, வீடியோக்கள் பாருங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. ஒவ்வொரு பதிவுமே இரண்டு நிமிட பதிவு தானுங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் மாடு கண்ணை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம வந்து குறிப்பிட்டுறோம். வாங்குறவங்க அந்த விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கு அந்த மாடு தேவை இருக்குது, பால் தேவைக்காகவோ இல்லை விலை குறைவுனாலேயோ இல்லை பல்லு பாக்கினாலேயோ இல்லை ஈத்துனாலேயோ வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. முதல் ஈத்துங்க, ஆறு பல்லுங்க, ஒன்பது மாதம் சினைங்க, கிர் கிராஸ் கிடாரிங்க. தலையீத்து ஆறு பல்லு, ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல காம்போர்ஸுங்க. ஒவ்வொரு காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு மும்மூணு இன்ச் நீளத்தில் தெளிவாக இருக்குங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கிறதுக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. கிர் கிராஸ் வேணும். கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலைச்சனில் கண்டிப்பாக வேலைக்கு நாலுலேருந்து ஒரு அஞ்சு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. பல்லு பாக்கியில் இருக்குது. காம்புகள் நல்ல ஓர்ஸான காம்பு அமைப்பில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க.
தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர தரப்படுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. முதல் ஈத்து ஆறு பல்லு ஒன்பது மாதம் சினை, இருபது நாளில் கன்று போடும். விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய். நல்ல பெருவட்டான கிடாரிங்க. சந்தை மதிப்பாகவே சினை இல்லைன்னா கூட ஒரு முப்பத்தி நாலாயிரம் டு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அதனால் சினையோடு நம்ம கொடுக்குறோம். இருபது நாளில் கன்று போடும். நல்ல ஊசி காம்பாக ரெண்டு காம்புமே நாலு காம்புமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மும்மூணு இன்ச்சு நீளத்தில் தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் பல்லு பாக்கி இருக்கிறதுனால மாடு இன்னும் ஒரு சுற்று கொஞ்சம் பெருவெட்டாகும். நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, பால் தேவைக்காக மாடு வாங்குறீங்களா, இல்லை அளவு லட்சணத்துக்காக வாங்குறீங்களா, இல்லை ப்ரீடுக்காக வாங்குறீங்களா என்னங்கிறத தீர்மானம் பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதுதான் சரியாக இருக்குங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஷோ குவாலிட்டியாக ரெண்டு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்ட பெருங்கூட்டு காங்கேயம் பால் மயிலை கிடாரிங்க. இந்த மாதிரியான நல்ல ஸ்ட்ரக்சரில் மாடுகள் கன்றுகளே கிடைக்கிறது இல்லைங்க. நல்ல தரமான பெருங்கூட்டு காங்கேயம் மாட்டுக்கும் நல்ல குவாலிட்டியான காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு கிடாரிங்க. நம்ம என்னதான் போய் நம்ம வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாலும் வாங்குறதுக்கும் அவங்க விற்கிறவங்க சொல்கிற விலையிலையும் நிறைய மிஸ்மேட்ச் ஆகிறதுனால இது நம்ம நேரடியாக வாங்க முடியலைங்க. இந்த மாடு சந்தைக்கு நேரடியாக வந்துருச்சுங்க. சந்தையில் இந்த மாட்டை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு அறுப்புக்கு, அதாவது ஸ்லாட்டருக்கு வாங்கிட்டாங்க. நம்ம மீண்டும் இந்த க கிடாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் லாபம் கொடுத்து வளர்ப்புக்காக கொண்டு வந்திருக்கிறோங்க. ஏன்னா அவ்வளோ கறி இருக்குது, அந்த மதிப்பை போட்டு அவங்க வாங்குறாங்க. ரெண்டே பல்லு தான், தலையீத்துங்க, வண்டி ஏறுது மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஒரு அளவு லட்சணம், ஒரு ஷோ குவாலிட்டி, குணம் எல்லாமே ப தெளிவாக இருக்குங்க. இந்த கிடாரிக்கு மயில காளை இனச்சேர்க்கை செய்யப்பட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. முதல்ல எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காங்கேயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லு தான் காலை சேர்த்துவாங்க. மாடு வந்து அது பல் சேரும்போது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஏறுறது சைஸுக்கு இருக்குங்க. அதுதான் நல்ல பெருங்கூட்டு உடம்புல இருக்கிற காங்கேய மாடுகளாக இருந்ததுங்க. காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது மாதத்துலேருந்தே மாடுகளும் சினைக்கு வர ஆரம்பிச்சது. தீவன முறையினால் முப்பது பல் ரெண்டு பல் போடும்போது ஒரு கண்ணே போட ஆரம்பிச்சிருதுங்க. சில மாடுகள் வந்து ஒரு பல் போ ரெண்டு பல்லும்போது ரெண்டாம் நீத்தே வந்துடுதுங்க. ஆனால் இன்றைக்கி அதை தான் எல்லோரும் நிறைய நிறைய விரும்புகிறாங்க. பெருங்கூட்டு மாடாக வரணும்னா நல்ல ரெண்டு பல் நாலு பல் சேர்ந்ததுக்கப்புறம் இனச்சேர்க்கை பண்ணி பண்ணால் தான் அந்த கன்று ஊறுறதுக்கும் மாடு ஊறுறதுக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. இந்த கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்ங்க. அவ்வளோ ஒரு ஷோ குவாலிட்டியாக இருக்கும், சுழி சுத்தமாக இருக்கும். சந்தையிலேருந்து மீட்கப்பட்டது தானுங்க. ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா கொடுத்து நம்ம மீட்டிருக்கிறோம். வண்டி வாடகை இருக்குங்க. டாக்டர் வந்து குடல் புழு நீக்கம் பண்ணாங்க, கயிறெல்லாம் மாற்றிருக்கிறோம். எல்லாம் போக நம்ம சொல்கிற விற்பனை விலை அறுபதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, ரெண்டா நீத்துங்க, வெளார கொம்பு, காங்கேயம் கருடமுக காரி மாடுங்க. இதுவும் இதற்கு முன்னாடி இருந்த கிடாரியும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டுமே வந்து சந்தைக்கு வந்தது தாங்க. சந்தையிலேருந்து தான் நம்ம நேரடியாக வாங்கியிருக்கிறோங்க. நாலு பல்லுங்க. இதனுடைய போன ஈத்து கன்று ரேஸுக்காக ஒன்பது மாத கன்று முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கண்ணை பிரித்து விற்றுட்டாங்க. மாடு மட்டும்தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. கூடவே மயிலக்காலை தெரிஞ்சிருக்குதுங்க. எல்லாமே இப்போ தான் குரங்காட்டில் மழை பெஞ்சு ஒரு இருபது நாள் டு இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே தான் காளை மாடுகள் எல்லாத்தையும் ஒன்றா விட்டுருக்குறாங்க. காளையும் வந்து இனச்சேர்க்கை இன சேர்ந்துருக்குது. சினை உறுதி சொல்ல முடியாது. இரண்டுக்குமே கர்ப்பப்பை நூறு சதவீதம் மிக தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். இது கன்று போட்டால் கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். ஒன்றொன்றை பீச்சிட்டு விடலாமுங்க. தலைச்சனில் அப்படி பீச்சிட்டு விட்டே கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ரேஸ்காரர்களால் வாங்கப்பட்டதுங்க. இந்த மாதிரியான கொம்பு தலையில் மாடுகளே வந்து ரொம்ப குறைவுங்க. இதை தான் நம்ம முதல்ல வந்து ரொம்ப விரும்பி கொம்பு தலையில் இந்த மாதிரியான கொம்பு கொம்பும் முகமும் இருக்கிற மாதிரியான மாடுகளை தான் வாங்குவாங்க. காரி மாடு லோக்கலில் இருந்தது தாங்க. இதனுடைய சந்தை மதிப்பாக நம்ம வாங்கப்பட்ட விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வண்டி வாடகை, மாட்டுக்கான பராமரிப்பு, அதாவது குடல் புழு நீக்கம் செய்கிறது, கயிர்கள் மாற்றுறது, பிற நாள் மூணு நாள் இருக்கிறது பராமரிப்பு, இந்த மாதிரியான சூழல் இருக்கிறதுனால இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் நம்ம குறிப்பிடுறோமுங்க. நாலு பல்லுங்க, ரெண்டா நீத்து, கருடமுக காங்கேயம் காரி மாடு, சுழி சுத்தம்ங்க, நல்ல சைஸுங்க, நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குதுங்க. குரங்காட்டு மேய்ச்சல்லையும் இருந்தது, கட்டுத்தர வளர்ப்புலையும் இருந்ததுங்க. உங்களுக்கு தரமாக வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கடந்த ஒரு இருபத்தஞ்சி நாட்களாக தான் ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மழை அங்கங்கே பெய்யுதுங்க. அதனால் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா காட்டில் புல்லு வந்ததுக்கப்புறம் தான் வந்து மாடுகள் கன்றுகள் இந்த மாதிரி மேய்ச்சலுக்கு முடுக்கு முடுக்குவாங்க. அந்த மாதிரி இருந்ததை நம்ம வாங்கிட்டு வந்து சந்தைக்கு நேரடியாக போயிடுச்சுங்க. அங்கேருந்து நம்ம வந்து ஒரு லாபம் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு தத்து கன்றுங்க, வட இந்திய கன்று, காளைக்கன்றுங்க. ஏதாவது மாடுகளில் கன்று இறந்துருச்சு, உடனடியாக வந்து ஒரு தத்து கன்று பால் ஊட்டுற கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபாய்ங்க. கன்று வட இந்திய கன்று, சாகிவால் கன்று, காளைக்கன்றுங்க. கன்றுக்கான வயது ஒரு ஏழு எட்டு நாட்கள் தான் இருக்குங்க. நாட்டு மாடுகளில் யாராவது வச்சிருக்கக்கூடிய நண்பர்களில் மாடுகளில் கன்றுகள் ஏதாவது தவறிடுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. சந்தை மதிப்பாக விற்கிற விலையில் தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். நாலாயிரம் ரூபாய் விற்பனை விலை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வட இந்திய கன்று, சாகிவால் கன்றுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க.
வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதை தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே தெளிவாக குறிப்பிட்டுருவோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க காரி மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு லிட்டர் பால் கறக்குங்க. மாடு நல்ல குணவனமான மாடு. மடி கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு. கொம்பு அமைப்பு வட்டக்கொம்பு அமைப்பு. காலை வந்து பார்த்திங்கன்னா மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. பால் தேவை இருக்குது. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறக்கிற மாதிரியான ஒரு மாடு வேணும். சுழி சுத்தமாக வேணும். மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் வேணும். ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரியும் ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு காரி மாடு, குணவனமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கிக்கலாம். விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து mayilai மாடுங்க. எட்டு மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்றையும் எதிர்பார்க்கலாமுங்க. மாடு நல்ல குணவனமான மாடுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். மடி உடல் எதை வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவுங்க. அதனால் பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்குது. மற்றபடி நல்ல திமிழ் அமைப்பு, கொம்பு தலையில் அருமையான மாடு. நாலா நீத்துங்க. எட்டு மாதம் செனை, கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் மூணு லிட்டர், அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியும் கன்றுக்கு போக. செனைக்கு உத்தரவாதம். நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் எப்பவுமே கிடையாதுங்க.
வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிக்குங்க. இதே மாடு நம்மக்கிட்ட ஒரு அறுபது நாள் இருந்ததுன்னா இந்த எலும்புகள் பூரா மறைஞ்சு நல்ல கறிப்பிடித்தமாக மாற்றிடுவோங்க. முறையான குடல் புழு நீக்கம் நம்ம வந்து ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நேரம் அடர் தீவனம் வந்து ஒரு வேளைக்கு ரெண்டரை கிலோ அளவுக்கு க கொடுக்குறோங்க. நம்மளுடைய ட்ரை தீவனம் வந்து ஒரு வேளைக்கு ஒன்றே கால் கிலோ கொடுக்குறோம். மிக்சிங் தவிடு வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வெட்டி தீவனம்னு சொல்லக்கூடிய ஈரப்பதமிக்க தீவனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் கிலோ அந்த அளவுக்கு கொடுப்போங்க. இது ரெண்டு நேரம் கொடுக்கும்போதே மாடுகள் வந்து ஒரு அறுபது நாள் நம்மகிட்ட இருந்தாலும் நல்லா தெளிஞ்சு தெளிவாக மாறிக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நாலாவது ஈத்து மாடு, எட்டு மாதம் செனை, கால் அணைக்க வேண்டாம். லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. நாட்டுக்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, கொம்பு ரெண்டும் வெளார கொம்பு, நல்ல திமிலமைப்போடு இருக்கக்கூடிய மயிலை கிடாரி கன்று. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் மயிலை கன்று கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணிவிட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ பாட்டும் முடிவு பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற பதிவு உடனுக்குடனே உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.